எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது சமத்துவம் என்ற பாடப்பகுதி. இந்த பாடத்தில் உள்ள முக்கிய குறிப்புகள் வினாவிடை வாயிலாக பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் என்று கூறியவர். சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் என்று கூறியவர் பேராசிரியர் லாஸ்கி. அடுத்து இரண்டாவது கேள்வி, முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதும் என்று கூறியவர் பேராசிரியர் லாஸ்கி. சமத்துவத்தின் வகைகள் மொத்தம் எத்தனை? 4 வகைகள். என்னென்ன? சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம், அரசியல் சமத்துவம், பாலின சமத்துவம் ஆகிய 4 வகைப்படும் சமத்துவம். அடுத்து சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை கூறிய பிரிட்டிஷ் சட்ட வல்லுனர். சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை கூறிய பிரிட்டிஷ் சட்ட வல்லுனர் A.V. Dicey. A.V. Dicey. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மக்களாட்சி நாடுகளில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் அரசியல் உரிமைகள். மக்களாட்சி நாடுகளில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் அரசியல் உரிமைகள்: வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசியல் விமர்சனம் செய்யும் உரிமை. மக்களாட்சி நாடுகளில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் அரசியல் உரிமைகள்: வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசியல் விமர்சனம் செய்யும் உரிமை. அடுத்த ஆறாவது கேள்வி, இனி வரக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கிய, ஞாபகம் வச்சுங்க. சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு உள்ள நாடு. சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு உள்ள நாடு இங்கிலாந்து. ஆப்ஷன் அதாவது இங்கிலாந்து. அடுத்து வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. இது அரசியல் சமத்துவம். அடுத்து இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வயது 18. 18. அடுத்து பொது தேர்தலில் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு. பொது தேர்தலில் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 1952. அடுத்து சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 1971. இந்தியாவில் அனைவரும் தேர்தலில் போட்டியிடும் வயது 25. இது வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு தான். இதே வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 21 வயது நிரம்பியவங்க வந்து போட்டியிடலாம். அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு சதவீதம். உள்ளாட்சியில் பாருங்கள் 50%. 50%. அடுத்து ஆண் பெண் இருபாலரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறுதல். ஆண் பெண் இருபாலரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறுதல் பாலின சமத்துவம். பாலின சமத்துவம். அடுத்து 2017ஆம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கான 17 குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் என்பது எத்தனையாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது? ஐந்தாவதாக. அடுத்து 19ஆம் நூற்றாண்டிலிருந்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக பெண்கள் சம அந்தஸ்து பெறுவதற்கு பணியாற்றியவர்கள். 19ஆம் நூற்றாண்டிலிருந்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக பெண்கள் சம அந்தஸ்து பெறுவதற்கு பணியாற்றியவர்கள் யார் யாருன்னு பாருங்க, பேரை படிக்கிற ஒன்றுன்னா ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, எம்ஜி ரானடே எனப்படுகின்ற மகாதேவ் கோவிந்த ரானடே, தாராபாய் ஷிண்டே, பேகம் ருகோயா, சகாவத் உசேன். அடுத்து பாருங்க, சமத்துவ உரிமை பற்றி குறிப்பிடும் சரத்து. சரத்து 14லிருந்து 18 வரை. சமத்துவ உரிமை பற்றி கூறும் சரத்து 14லிருந்து 18 வரை. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்குறோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமங்கிறது சட்டப்பிரிவு 14. பாகுபாட்டை தடை செய்வது சட்டப்பிரிவு 15.
பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சமவாய்ப்பு சட்டப்பிரிவு 16. தீண்டாமை ஒழிப்பு என்பது சட்டப்பிரிவு 17. இந்த கேள்வியில் அடிக்கடி கேட்பாங்க, சில சமயம் பொறுத்துக்காவில் கூட கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்வது. பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்வது சட்டப்பிரிவு 18. சட்டப்பிரிவு 18. சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு எந்த நாட்டில் உள்ளது? சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு எந்த நாட்டில் உள்ளது? India, England. England, India. அடுத்து, அனைத்து குடிமக்களுக்கும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பது குடிமை சமத்துவம். அதாவது இது குடிமையியல். பாருங்க, அனைத்து குடிமக்களுக்கும் குடிமையியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பது குடிமை சமத்துவம். உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. இந்தியா. மக்களாட்சியின் இரண்டு அடிப்படை கோட்பாடுகள். மக்களாட்சியின் இரண்டு அடிப்படை கோட்பாடுகள் சுதந்திரம், சமத்துவம். சுதந்திரம், சமத்துவம். அடுத்து மக்களாட்சியின் தூண்கள் சமத்துவம், நீதி. சமத்துவம், நீதி. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்பது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்பது சட்டப்பிரிவு 21. சட்டப்பிரிவு 21. அடுத்து பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகளை பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்றுபோல் நடத்தப்பட வேண்டும் என்று கூறிய நிறுவனம். மறுபடியும் முடிக்கிறேன் கேட்டுங்க. பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்றுபோல் நடத்தப்பட வேண்டும் என்று கூறிய நிறுவனம் யுனிசெப். அடுத்து தேர்தலில் போட்டியிடும் உரிமை. தேர்தலில் போட்டியிடும் உரிமை அரசியல் உரிமை. அடுத்து அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது. அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது அரசியல் சமத்துவம். இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் சமத்துவம் என்ற பாடப்பகுதி இந்த காணொளி வாயிலாக பார்த்தோம். முக்கிய வினா விடைகளை பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.